அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஞான யோகம் பகுதி 3. இதுவும் ரொம்ப எளிமையானது தான். நம்ம யார், நம்முடைய உண்மை தன்மை என்ன என்பதை எளிதாக புரிஞ்சுக்கலாம். நாம் நம்ம இந்த உடல் தான், நம்முடைய மனசு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிறோம். அதனால தான் உடலுக்கு வர்ற பிரச்சனைகளையும் நம்முடைய பிரச்சனை நினச்சிக்கிறோம், மனசுக்கு வர்ற பிரச்சனையை நம்முடைய பிரச்சனை நினச்சிக்கிறோம். நம்ம இந்த உடம்பும் இல்லை மனசும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு சின்ன பயிற்சிகள் செஞ்சு பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஏதாவது ஒரு ஆப்பிள் பழம் இல்லை ஆரஞ்சு பழம் ஏதாவது ஒன்று நம்ம கையில் வச்சுக்குவோம். அந்த பழத்தை வச்சு இப்படி பாருங்கள், நாம் அதை கண்களால் பார்க்க முடியும். அதன் எடையை தன்மையை கைகளால் உணர முடியுது. முகர்ந்து அதோட வாசனையை அறிந்து கொள்ள முடியுது. கடித்து சாப்பிட்டால் அதன் சுவையையும் உணர முடியுது. இதே ஃபார்முலாவை நம்ம உடம்புக்கு செட் பண்ணி பார்ப்போம். நம் உடலை நம்ம நேராக பார்க்க முடியுது. நம்ம கையோ கால் தலை எல்லாமே கண்ணாடி இல்லாமல் நேரடியாக நேரடி பார்வையில் சொல்கிறேன், தொட முடியும். ஒரு கையால் இன்னொரு கையை தொட்டு பாருங்கள், தெரியும். குளிக்கலைன்னா வாசனை அல்லது நாற்றமும் அடிக்கும். பசி நேரத்தில் வயிறு புரட்டுற சத்தத்தை கேட்க முடியும் கடமுடான்னு. உங்கள் உமிழ்நீரோட சுவையை நீங்களே உணர முடியும். இல்லை என்ன சொல்ல வருகிறோம் என்றால், எப்படி அந்த பழம் நீங்கள் இல்லையோ இந்த உடலும் நீங்கள் அல்ல. இதுதான் உண்மை. இன்னொரு விதமாக சொல்லுவோம், இந்த மனசு நீங்கள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு அதே ஆப்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். உங்கள் கண்ணு முன்னாடி இந்த ஆப்பிளை வச்சு பாருங்கள். இப்போ ஆப்பிள் நிற்கிது, ஆப்பிளை கீழே வச்சிடுறோம். இன்னொரு உங்கள் மொபைல் ஃபோனை எடுத்து சீனை மாற்றுங்க. இப்போது பார்க்குற காட்சி மாறிச்சு, ஆனால் கண் நிலையாக இருக்குது. இது டெரிவேஷன் 1. இப்போ கண் அப்படியே தான் இருக்குதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா, ஒரு வயசான கண்ணாடி போட வேண்டியிருக்குது, கண்ணு மங்கலாகிடுது. ஏன் பசி நேரத்தில் கூட கண் மங்கலாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கண்ணாடி போடுற மாதிரி சூழல்லாம் வருது. நம்ம பார்வை மனம் கண்ணை பயன்படுத்தி நம்ம மனசு தான் பார்க்குது அப்படிங்கிறது இந்த நிலையில நம்ம ஒத்துக்கிறோம். மனம் பார்க்கிறது. சரி, இந்த மனசு தான் அப்போ நிலையாக இருக்குது. அப்போ நம்ம அந்த மனசா அப்படின்னு கேட்டால், இந்த மனசு ஒரு நாளையில் எத்தனை தடவை எப்படி எப்படிலாம் மாறுது பாருங்க. கோபம், டென்ஷன், மகிழ்ச்சி, கவலை எல்லாம் மாறி மாறி வருது. அந்த மனசும் மாறிட்டு இருக்குது. அப்போ அது எதுதான் அப்போது இந்த மாற எல்லாத்தையும் நிலையாக மாறாத விஷயம் ஒன்று எடுத்து பார்த்துக்கிட்டே நிற்குது. அது மாறுறதில்லை. அது யாருன்னா அதுதான் நீங்கள். அதுக்கு ஆன்மான்னு இன்னொரு பெயர் இருக்கிறது.
இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த உடம்பு கிடையாது, இந்த மனசு கிடையாது. நீங்கள் இந்த உடம்பு மனசு நினச்சிக்கிறதால தான் உங்கள் உடம்புக்கு வர்ற பிரச்சனைகளையும் மனசுக்கு வர்ற பிரச்சனைகளையும் உங்களோட போட்டு குழப்பிக்கிறீங்க. இதை வந்து நீங்கள் இந்த சிந்தனையை திருப்ப திருப்பி விசாரிக்கும்போது, தியானம் செய்யும்போது உங்களுக்கு வந்து எளிதாக புரிய வரும். இதில் தெளிவாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு புரியலைன்னா திருப்பி மீண்டும் மீண்டும் அந்த வீடியோ கேளுங்க. கேட்டுட்டு உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.